Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ஸோ நாளை நாள் ரொம்ப சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். ஸோ நாளைய இந்த வியாழக்கிழமை குரு பயிற்சி முடிந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் நாளுங்க. குரு பயிற்சி முடிந்து வரக்கூடிய இந்த முதல் நாள் நாளை நாள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானால் அதிக பவர் வந்து இருக்கும். ஸோ குரு பகவானுக்கு உரிய கிழமை வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிகமான வீரியமானது குரு கிட்ட இருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு செய்யலாம். ஏன்னா குரு பகவான் வந்து வியாழக்கிழமையில அதிக சக்தியோடு இருப்பார். இப்போதான் அவர் மாறி இருக்கிறாரு. இந்த மாறருடைய முதல் நாள் வியாழக்கிழமை அவரை வழிபாடு நாளை நாள் செய்யும்போது குருவுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜாதகத்தில் நமக்கு குருவால் பாதிப்பு இருந்தால் கூட அந்த பாதிப்பு நீங்கி குருவுடைய அருளால் பணமழை நமக்கு பொழியும். ஸோ அதனால் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு பகவானுங்க. நாளைய இந்த வியாழக்கிழமையில நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் திட்டமிட்ட பணிகள் உள்ள தடைகளை வெற்றி கொள்வீங்க. பல நாளாக உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்து அந்த தடைகளால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருந்தீங்க. மெயினாக பணிகளில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருந்தீங்க. ஸோ பணிகளில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாத்தையுமே வந்து வெற்றி கொள்வதற்கு கிரகங்கள் உங்களுக்கு நாளை ஒரு நாள் சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நாளை நாள் சாதகமான நாள் அப்படிங்கிறதுனால திட்டமிட்ட பணிகளை கண்டிப்பாக வந்து நாளை ஒரு நாள் ரொம்ப சுவாரஸ்யமாக செய்யுங்க. எல்லா தடைகளையும் வென்று நாளை நாள் வெற்றியை வந்து ஈஸியாக அடைஞ்சிருவீங்க.
ஸோ வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் தான் நாளைய வியாழக்கிழமை. ஸோ நாளை வியாழக்கிழமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் சகோதரர்கள் நாளை நாள் உதவியோடு இருப்பாங்க. ஸோ சகோதரர்கள் வகையில் நாளை நாள் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க வகையில் உங்களுக்கு உதவி அதிகமாக கிடைக்கும். பிரார்த்தனைகளை கூட நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நாளை நாள் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாளை நாள் பிரார்த்தனைகள் பண்ணுங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். உணவு சார்ந்த விஷயத்தில் நாளை நாள் சற்று கவனத்தோடு இருங்க. உணவை வந்து நாளை நாள் தேவையான உணவை மட்டும் சாப்பிடுங்க. தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டு உணவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தில் கூட வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் நாளை நாள் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, முக்கிய பணிகளை செய்கிறது, வியாபாரத்தில் நாளை நாள் மாற்றங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் வியாபாரம் சார்ந்து பண்ணுங்க. வியாபாரம் சார்ந்து எது பண்ணாலும் மந்தத்தன்மை குறையும். அதுக்கப்புறம் உறவினர்கள் வழியில் நாளை நாள் ஒத்துழைப்பு ஏற்படும். ஏதாவது தேவைகளுக்காக உதவிகள் வேணும் அப்படின்னா தாராளமாக உறவினர்கள் கிட்ட உதவிகள் கேளுங்க. கண்டிப்பாக உதவிகள் உங்களுக்கு கிடைத்து உடனடியாக உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதுபோல் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நாளை நாள் மேம்படும். இந்த ஆசை அந்த ஆசை தான் இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லா ஆசையுமே உங்களுக்கு மேம்படும். நாளை நாள் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாங்க. நாளைய இந்த அதிர்ஷ்ட நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சிவப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வெற்றிகரமான நாளுங்க. பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறுங்க. அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்க சாரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலன் அடையலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. பேச்சுக்கெல்லாம் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் மனவிட்டு பேசுவாங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஸோ பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அடுத்ததாக ரிஷபராசி. செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீங்க. புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து செயல்படணும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். அனுகூலம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. எதிலும் அவசரம் இன்றி பொறுமையோடு செயல்படணும். எதிர்பாராத சில செலவுகளால் கடன் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளால் சிந்தித்து செயல்படணும். மற்றவர்களிடத்தில் பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். அலுவலக பணிகளில் பொறுப்பு மேம்படணும். பங்குதாரர்கள் வழியில சில விரயங்கள் உண்டாகும். அன்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. மற்றவர்கள் நம்பி செயல்படுவதை தவிர்க்கணும். நெருக்கடியான சூழல் ஏற்பட்டு நீங்கும். உடல் நலத்தில் ஏற்றிறக்கமான சூழல் ஏற்படும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். உத்தியோகத்தில் கேலி பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. சிக்கலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். உணவு சார்ந்த விஷயங்களை சற்று கவனம் வேண்டும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உடல் தோற்றப்பொழிவில் சில மாற்றம் ஏற்படும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து செயல்படணும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து செயல்படணும். புதிய முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சில விஷயங்களை பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்களால் ஆதரவு செயல்படுவீங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். ஸோ நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. குடும்பத்தாருடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். அக்கம்பக்கம் இருப்பவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். கடன் இருப்பவர்களுடைய சுயரூபங்களை அறியணும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பழைய வேலையாட்களை மாற்றுவது குறித்த எண்ணம் மேம்படும். உத்தியோகத்தில் பொறுமையோடு செயல்படணும். முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. செயல்பாடுகளாக இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். உறவினர்கள் வழியில புரிதல் உண்டாகும். வாடிக்கையாளர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். ஸோ சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கல்வியில இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் வழியில சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. மற்றவர்கள் நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு ஏற்படும். உங்கள் பற்றி விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறதியால் சில பிரச்சனைகள் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளை குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நாளை ஒரு நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததா மீனராசி. குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். விமர்சன பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். பழைய சிக்கல்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். மற்றவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். உத்தியோகத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிலும் விவேகத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா வெற்றி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். ஸோ அதனால் விவேகத்தோடு செயல்படுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்டேட்டாக போடக்கூடிய எல்லா தாள்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.